மக்களே, ஒரு வழியாக நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட்டை எப்படி வீசிகிட்டு இருக்கோம் பாருங்கள். உள்ளே நம்ம அடுத்து போய் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், பெரியவங்களுக்கு எவ்வளவு, சிறியவங்களுக்கு எவ்வளவு, பள்ளி மாணவர்களுக்கு என்பது எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருக்காங்க. இது கவுண்டர் ஆகும். இந்த கவுண்டரை தாண்டியாகும் அடுத்து நம்ம உள்ளே போகணும். கவுண்டரை தாண்டி பைய மெது மெதுவாக உள்ளே செல்லணும். இங்கே பாருங்கள், நம்ம அடுத்து உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆகியாச்சு. எவ்வளோ ஆர்வமாக சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக உள்ளே போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி பொருட்காட்சி உங்கள் ஊரில் ஏதாவது நடந்துன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா குலுக்கி சர்பத்து ஏரியா. இங்கே பாருங்கள், சர்பத்து என்னென்ன ஃப்ளேவரில் வேணுமோ எல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு சவர்மா ஷாப்பு. சவர்மா சாப்பிட்டது யாராவது இருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு உள்ளதை கமெண்ட் பண்ணுங்க மக்களே. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும் நீங்கள். அடுத்து ஜிகிர்தண்டா தூது, ஜிகிர்தண்டா தூது அப்படி ஒரு கடை இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், எல்லா மக்கள் எல்லாரும் வெயிட்டிங்கு. உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஷோ கடையாகும். இங்கே போய் நீங்கள் வளையல், கம்மல், பொட்டு பொடிச்சு எல்லாம் என்ன சப்பு சாப்புறம் எல்லாம் வாங்கிடலாம் மக்களே. அந்த அளவுக்கு அருமையான கடைகள் இங்கே உள்ளன. அடுத்ததாக நம்ம உள்ளே போய் வியூவை பார்க்க போகிறோம். உள்ளே நாம் செல்கிறோம் மக்களை. பாருங்கள், அங்கே பாருங்கள், ராட்டு எல்லா ஐட்டமும் இருக்கு. இனி ஒவ்வொன்றில் ஏறி எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சிலம்பம் தொடங்க போகுது. எப்படின்னு உள்ளதை நீங்கள் பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க மக்களை. தொடர்ந்து நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள்.
சிலம்பத்தோட ஒரு இதுலையாகும் கறக்கிட்டு இருக்காரு.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அப்படியே தட்டி விட்டுருங்க.
சும்மா ப்ராக்டிஸ் எடுக்காமல் கறக்க முடியாது, தீ பற்றி எரிஞ்சிடும். பாருங்கள் மக்களே, அநே அநேகமாக இது என்னென்னா சிலம்பம் படித்தாலும் மட்டும்தான் முடியும். அங்கே ஒரு ட்ரெயின் சுற்றிட்டு ஓடுது, பெரிய ராட்டு. இங்கே பாருங்க மக்களே, லவ்வர்ஸுக்கு ஏற்ற ஹார்ட் ராட்டின்னு வந்திருக்கு. இங்கே பாருங்க, அழகாக நம்ம ஒரு ஃப்ளைட்டில் போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த ராட்டில் யாரெல்லாம் ஏறிட்டுன்னு சொல்லி கமெண்டில் பண்ணிட்டு போங்க, சரியா? இங்கே பாருங்க மக்களே, ட்ராகன் ஊஞ்சல் வந்திருக்கு. பையன் அப்படியே வாயை பொளந்து வச்சுட்டு அப்படியே மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு. யாரெல்லாம் இதில் ஏறிட்டுன்னு சொல்லிட்டு உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள் மக்களே. அப்படி மேலே லாஸ்ட் அட்டத்தில் இருந்து எப்படி ஒரு க குலுங்கு குலுங்கும், அது யாருக்கெல்லாம் வாயிலிருந்து வயிற்று வழியாக ஏறி வாய் வழியாக வாந்தி வந்த ஆள் உண்டுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இங்கே பாருங்கள், சாசர் சாசர் விளையாட்டு, இதுதான் பிரேக் டான்ஸ். இதில் யாரெல்லாம் இதில் நான் யார் இருக்க மக்களே, நான் இது சும்மா தான் இருக்கும் அப்படி கரங்கன்னு நினச்சி யார் இருந்தேன். ஒரு இதை காட்டிட்டு நமக்கு என்னத்தையெல்லாம் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் இதில் ஏறப்படான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி ஒரு ஆட்டம் ஆட்டம், அது ஒரு வித்தியாசமான ஒரு இது, என்ன சொல்லுது. அப்புறம் நிறைய விளையாட்டுகள் தான் இருக்குது, நம்ம சுற்றி பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இந்த அன்ன ஊஞ்சல் தான் இது, டிராகன் ஊஞ்சல். இதில் ஒருத்தர் இருந்துட்டு என்ன பண்ணுவார்னா, மேலே ஒரு லிவரை பிடிச்சிக்கிட்டு மேலே தூக்குவார், அப்படி கீழே இறக்குவார். அப்போ வந்து மேலே போயிட்டு கீழே வரும். அதில் வந்து சென்டரில் இருந்தாச்சுன்னா எந்த பயமும் தெரியாது, பின்னாடி இருந்தாச்சுன்னா என்ன பாருங்க மக்களே, அடுத்த ஒரு இது, இது தலை குத்துற போய் நிற்கும் பார்த்துடுங்க. இதில் யார் அதுக்கு வந்து வார்னிங் கொடுத்துருந்தாங்க மக்கா. இது என்னென்னா, இப்போ வந்து மொபைல் ஃபோனு, செயின், எந்த ஒரு பொருள் உங்கள் கையில் இருந்து மிஸ் ஆனாலும் இது அவங்க பொறுப்பு கிடையாது. மொத் இது மொத்தத்திலே மொத் இது ஏறியாச்சுன்னா உங்களோட சொந்த இதில் தான் நீங்கள் ஏற முடியும். அதாவது இதில் ஏறிட்டு நிறைய பேர் அழுதவங்க உண்டு. நாங்கள் நேரிலே பார்த்தோம், அப்படி கண்ணீர் வடிஞ்சிக்கிட்டே இருந்து.
அப்படி யாரையும் ட்ரை பண்ணவும் உண்டு. இது என்னென்னா ஒரு திகிலான விளையாட்டு மக்களே. இந்த வருஷம்தான் இது புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா இப்படி ஆடி ஆடி இருக்கும், அப்படி மேலே போய்கிட்டு கீழே இறங்கும். இது ஒரு சின்ன ஒரு ரிமோட் கண்ட்ரோலில் தான் மக்களே இயங்கிட்டு இருக்குது. மேலே போயிட்டு தலை குத்துற நின் நின்றுக்கிட்டு அப்படி கீழே இறங்கும். மொத்தத்தில் இது வந்து என்னென்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. க்ரில்லாம் போட்டு ஒவ்வொரு சீட்டோட சீட்டை பெல்ட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, சின்ன குழந்தைங்களாம் விளையாடிட்டு இருக்குது. சரி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க.